ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா அணி வேஸ்ட்டுங்க, கண்டிப்பாக இந்த சீரீஸை இந்தியா தான் வெல்லும், நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு India versus Australia first test போட்டி பார்த்தீங்கன்னா இந்திய அணி வின் பண்ணியிருக்காங்க. அது குறித்து இந்திய அணியின் பவுலிங் பயிற்சியாளர் Morne Morkel பார்த்தீங்கன்னா சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. வெற்றி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்திய அணி பர்த் மைதானத்தில் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க. அது குறித்து Morne Morkel என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, அதுவும் பவுலிங் இந்த அளவுக்கு போடுறாங்க, ஒரு கோச்சாக எனக்கு உண்மையாக மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியா தாங்க இப்போ இருக்கிறதுலே ரொம்ப டாமினேஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க கிரிக்கெட்டை. கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணி இந்த தொடரை வெல்லா வெல்லாது, கண்டிப்பாக இந்தியா தான் வெல்லும். மூணுக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு அப்படின்னா நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்தியா தான் வின் பண்ணும். நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். இந்திய அணியோட பேட்டிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்பெஷலாக ஜெய்ஸ்வால் அவரோட பேட்டிங் நான் ஒன்று ஒன்று ரசித்து ரசித்து பார்க்குறேன். ஏன்னா அந்தளவுக்கு இந்த சின்ன வயசில் இவ்வளோ மெச்சூராக விளையாடுறாரு, எனக்கு பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவருக்கு பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி கண்டிப்பாக தொடர வெல்லும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆணி அடிக்கிற மாதிரி அடித்து சொல்லியிருக்காரு நம்ம Morne Morkel. கண்டிப்பாக அவர் ஒரு பவுலிங் கோச், அவருக்கு தான் அந்த அட்மாஸ்பியர் தெரியும். ட்ரெஸ்ஸிங் ரூம் அட்மாஸ்பியராக இருக்கட்டும், வெளியே நடக்கிறது, வெளியே ஆயிரம் நிறைய பேர் பேசிக்கலாம், இருந்தாலும் அவர் இந்திய அணி பிளேயர்கள் கூட இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாரு, கண்டிப்பாக தொடர வெல்லுன்னு சொல்லிட்டு. அதுமாரி தாங்க இந்திய அணி பயங்கரமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒன்றுக்கு ஜீரோ இப்போது இந்தியா முன்னிலையில் இருக்காங்க சீரீஸை. இன்னும் நான்கு போட்டி இருக்குது. அடுத்த போட்டி வேறு டே நைட் மேட்ச்சு, இந்த பிங்க் பால் வேறு, கண்டிப்பாக பயங்கரமாக ஸ்விங் ஆகும். ஆஸ்திரேலியாக்கார ஏதோ வேலை கரெக்டானுங்க, பார்க்கலாம். இந்திய அணி அதுக்கும் வருவாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா வீழ்த்துறாங்க. இது வரைக்கும் பர்த் மைதானத்தில் யாருமே ஆஸ்திரேலியா இது வரைக்கும் வீழ்த்தது கிடையாது, எந்த ஒரு அணியும் வீழ்த்தது கிடையாது. முதல் முறையாக இந்தியா வீழ்த்திருக்காங்க. இதே பெரிய ஸ்டார்ட் தான். அடுத்து கண்டிப்பாக இந்திய அணி நல்லா பண்ணுவாங்க. ஏன்னா போலிங் அந்தளவுக்கு இந்திய அணிக்கிட்ட பயங்கரமாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பாலும் அப்படியே கன் மாதிரி போடுறாங்க. ஆஸ்திரேலியாவில் விளாட்றாங்களா இல்லை வேறு எதனா பிச்சில் விளாட்றாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு பயங்கரமாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்திய அணி. கண்டிப்பாக பேட்டிங்கும் அந்தளவுக்கு நல்லா இருக்குது. அடுத்த போட்டியும் பயங்கரமான ஒரு கம்பேக் இந்திய அணி பேட்டிங்லேயே கொடுப்பாங்க நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. அது ஒரு ராகுல்லாம் பயங்கரமாக ஆடி இருக்காரு. அடுத்த போட்டி வேறு ரோஹித் சர்மா வராரு. ராகுல் எதில் ஆடுறாருன்னு தெரியல, ஓப்பனிங்காக ஆடுறாரா இல்லை டவுனில் போகிறாரா சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இல்லை ரோஹித் சர்மா டவுன் போயிடுறாரான்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்து டவுன் செவன்த்து டவுன் போகிறாரா சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், ஓப்பனிங் பேர் இதே கண்டினியூ பண்ணுமா இல்லை ரோஹித் சர்மா தான் வரணுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே Morne Morkel பேசுனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அதுவும் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.